குறிப்பாக இந்த முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பலர் ஆர்வம் காட்டாமை, பல கட்சிகளுக்கு வேட்பாளர்களை நிறுத்துவதில் பாரிய சிக்கல்கள் ஏற்பட்டதாக அறிகின்றோம். இது தொடர்பில் உங்களுடைய கட்சிக்கு அவ்வாறான நிலைமை ஏற்பட்டதா?
இல்லை, எங்களோட கட்சியை பொறுத்தவரையில் நாங்கள் வேட்பாளர்கள் தாராளமாக இருக்கிறார்கள். கடந்த உள்ளூராட்சி மன்றத்தில் போட்டியிட விரும்பிய பலர் இந்த முறை போட்டியிடுகிறார்கள். இதில் தவிர்க்க முடியாத காரணங்களால் பங்கு பெற்ற முடியாத ஏற்கனவே பெயர் கொடுத்தவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நாங்கள் நினைச்சிருக்கிறோம். ஆனால் இந்த முறை ஒரு சிக்கல் இருக்குன்னு சொன்னால், இப்போ முதலாவது பட்டியலில் 10% பெண்கள், இரண்டாவது பட்டியலில் 50% பெண்கள், ஒட்டுமொத்தமாக 25% இளைஞர்கள் என்ற பாക്കേக்கு தான் எல்லாருக்கும் பொதுவாக சிக்கல்கள் வந்திருக்கும். என்ற இளைஞர்கள் அந்த குறிப்பிட்ட வீதத்தில் கட்சியில கேட்கறதுக்கு ஆர்வமாக இருந்தாலும் இந்த கட்டுப்பாடுகளை நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்கிறதால சில கஷ்டங்கள் இருந்ததுதான். ஆனால் வேட்பாளர்களை பொறுத்தவரையில எங்களுக்கு தட்டுப்பாடு ஒன்று இருக்கையில் இப்போ சில கட்சிக்காரர்கள் எங்களோட பேசும்போது சொன்னார்கள், வேட்பாளர்களை தேடி பிடிப்பது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லி.